இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு இம்பார்ட்டண்டான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். இன்ட்ரோவில் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இன்ட்ரோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதமானது நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆடி மாதத்தில் நிறைய ஸ்பெஷல் நாட்களானது இருக்குது. ஆடியே ஸ்பெஷல் மாதம்தான், இதில் இன்னும் ஸ்பெஷல் நாட்கள் இருக்குது. அது என்னன்னா ஆடியில் வரக்கூடிய அமாவாசை. ஆடி அமாவாசை அன்னைக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ளே வந்திருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த ஆடி அமாவாசையில் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை விவரமாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி 2025 ஆடி அமாவாசை எப்போது வருது, அந்த நேரம், அந்த திதி கொடுக்க உகந்த நேரம், இதனுடைய முக்கியத்துவத்தை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல ஆடி அமாவாசை வரக்கூடிய நேரம், திதி கொடுக்க உகந்த நேரம், முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் ஒரு ஆண்டில் வரக்கூடிய 3 அமாவாசை தினங்கள் தனி சிறப்பு வாய்ந்தது. அதில் ஒன்று தான் ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை எப்போது வருது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆடி மாதம் வந்தாலே அம்மன் கோவில்களில் திருவிழா, கூழ் வார்க்கக்கூடிய நிகழ்வு, உற்சவங்கள் நடைபெறும். அதே போல் ஆடி 18 தாலி பிரித்து கோர்க்கக்கூடிய பண்டிகை போன்றவையும் இருக்குது. இதில் ஒன் ஆஃப் the முக்கியமான இன்னொரு ஒரு இது வந்து ஆடியில் வரக்கூடிய அமாவாசை. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பித்ருக்கள் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை பூமியில் இருப்பாங்க. இதனால் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையில் அவங்களுக்கு பித்ரு காரியங்கள் முறையாக செய்யணும். ஏன்னா ஆடியில் தான் நம்ம கூட இருக்காங்களே, அப்போ கண்டிப்பாக வந்து செய்யணும். ஆக்சுவலி எல்லா மாதங்கள்லையுமே அமாவாசை வரும். அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். ஆனால் ஆண்டு முழுவதும் திதி கொடுக்க முடியல, இறந்தவர்களுக்கு முறையான தர்ப்பணம் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க எல்லாம் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையில் செய்தால் ஓராண்டுக்கான திதி கொடுத்த பலன் வந்து கிடைக்கும். அதுதான் ஆடி அமாவாசையுடைய ஸ்பெஷலே. ஆக்சுவலி ஆடி அமாவாசையில் கரெக்டாக அந்த தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் தெரிஞ்சு அந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தாவே கண்டிப்பாக அந்த தர்ப்பணம் அவங்கள போய் சேரும். 3 அமாவாசை முக்கியம்னு சொன்னால அது என்னென்ன அமாவாசைனா ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, மகாலி அமாவாசை, தையில் வரக்கூடிய அமாவாசை. இது மூன்று தான் முக்கியமான அமாவாசை.
இந்த அமாவாசை திதிகளில் நீர்நிலைகளில் புண்ணிய நதிகளில் நீராடி தர்ப்பணம் செய்கிறது தான் ரொம்ப சிறப்பு. இப்போ ஆடி அமாவாசை வருதுல அன்னைக்கு புண்ணிய நதிகளில் நீர்நிலைகளில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும், தர்ப்பணம் செய்யணும். கூட்டம் அலைமோதும். குறிப்பாக ராமேஸ்வரம், முக்கடல், கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்கள்லாம் ஆயிரக்கணக்கானவர்கள் தர்ப்பணம் செய்வாங்க. அப்படி தர்ப்பணம் அவங்க செய்யும்போது நாமளும் செய்யும்போது நம்மளுடைய முன்னோர்களுக்கு அது போய் சேரும். ஆக்சுவலி அமாவாசை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில தேதிப்படி ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை ஆடி 8 அன்னைக்கு வருது. அதிகாலையில் 3:06 மணிக்கு அமாவாசை திதி தொடங்கி ஜூலை 25 அதிகாலை 1:48 வரை அமாவாசை திதி இருக்குது. ஆக்சுவலி வியாழன் அன்னைக்கே வந்து அமாவாசை திதி இருக்கிறதுனால ஆடி அமாவாசை வந்து அன்னைக்கே நாம் வந்து தர்ப்பணம் இதெல்லாம் அனுஷ்டிக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. உங்கள் ராசிக்காரங்க ஆடி அமாவாசையில் நான் சொன்ன மாதிரி தர்ப்பணம் செய்ததுக்கு பின்னாடி உங்களோட வசதிக்கேற்ப தானங்களும் செய்யுங்க. அதுதான் ஆடியில் ரொம்ப விசேஷம். ஸோ இதெல்லாம் தாங்க ஆடி அமாவாசையுடைய முக்கியத்துவம். ஆடி அமாவாசை வரக்கூடிய நாள். இவ்வளோ நேரம் ஆடி அமாவாசை வரக்கூடியதை வந்து பார்த்துட்டோம். இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஆடி அமாவாசை பலனை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஆடி அமாவாசை பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு விருச்சிக ராசி விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்க கண்டிப்பாக வந்து மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசி சங்கடத்திற்கு ஆளானாலும் பரவாயில்லன்னு சொல்லி பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்வீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். நட்சத்திராதிபதி குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செயல்களில் தடுமாற்றம், குழப்பம் ஏற்படலாம். பின்விளைவுகள் பற்றி யோசிக்காமல் செயல்பட்டு நெருக்கடிக்கு ஆளாக நேரிடும். அப்புறம் குருவின் பார்வை 12, 2, 4 இடங்களுக்கு உண்டாகதால் விரய செலவு கட்டுப்படும். வீண் அலைச்சல்கள் குறையும். உறக்கமின்றி தவிர்த்த உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பணவரவு உங்களுக்கு சீராகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை உண்டாவதால் இதுவரை இருந்த போராட்டங்கள் முடிவுக்கு வரும். தாய்வழி உறவுகள் வகையில் ஆதரவு கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் வந்து லாபஸ்தானத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடைபெற ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகும். சிலருக்கு சொத்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். பணியில் இருந்த நெருக்கடி விலகும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். வேலையில் உயர்வு உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நன்மைகள் ஏற்படும். குலதெய்வ வழிபாட்டால் பகை விலகும். அதனால் இந்த அமாவாசையில் அதை செய்ய மறக்காதீங்க.
இதுதான் உங்களோட நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்ட பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் அனுசம்ல பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை யோகமானது என்று சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரித்து வந்த உங்கள் நட்சத்திர அதிபதி வக்ரம் அடைந்திருக்கிறதுனால நெருக்கடிகள் விலகும், மனதில் நிம்மதி உண்டாகும், கடந்து வந்த எல்லா போராட்ட நிலையும் மாறும், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும், கோயில்களுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. சிலர் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நிலையும் செல்வாக்கும் உயரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அப்புறம் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வதால் நன்மை அதிகரிக்கும். எதிர்பாலினரால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். ஜீவனஸ்தானத்தில் தொடர்ந்து கேது சஞ்சரித்து வருவதால் தொழிலில் கூடுதலாக அக்கறை செலுத்துவது நல்லது. பணியாளர்கள் ஆசைகளுக்கு இடம் கொடுக்காம சட்டத்திற்கு புறம்பாக செயல்படாமல் இருப்பது இந்த அமாவாசைக்கு பிறகு மிக அவசியம். இல்லையெனில் நெருக்கடி சட்ட சிக்கல்களுக்கு ஆளாகலாம். அதுவும் பிற்பகுதியில் சிலருக்கு சொத்து சேரும், பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். விவசாயிகள் இந்த அமாவாசைக்கு பிறகு சிந்தித்து செயல்படுவது அவசியம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் ஃபைனலாக விருச்சிக ராசி கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். வேக விவேகத்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை நன்மைகள் இருக்குது. கடந்த சில நாட்களாக இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் புத்தி சாதுரியம் திறமை வெளிப்படும். உடல் பாதிப்பு நீங்கும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் முடிவுக்கு வரும். தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகளுக்கு கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். சிலர் புதிய இடம் வாங்குவீங்க. தொழில் விருத்தி செய்வதற்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். விரைய செலவுகளால் அவதிப்பட்டு வந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். எதிர்பாலினத்தினால் கவனம் சிதறும். அதன் பிறகு நன்மை அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். பிள்ளைகள் மீதான அக்கறை அதிகரிக்கும். வருமானத்தை நோக்கி உங்கள் கவனம் செலுத்தணும். அப்புறம் உங்களுக்கு வேலைகள்லாம் தடைப்பட்டதெல்லாம் இனி அமாவாசைக்கு பிறகு முயற்சி பண்ணிங்கன்னா நடந்தேறும். வியாபார தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்களால் ஆதாயம் கூடும். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயம் தரும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணும். விவசாயிகளுக்கு கூட இந்த அமாவாசையிலிருந்து நன்மைகள் நடைபெறும். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடும். உழைப்பாளர்கள் நீங்கள் போற்றப்படுவீங்க. அதுவும் இந்த அமாவாசைக்கு பிற்பகுதியில் எதிர்பார்ப்பெல்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகரிக்கும். அதனால் நீங்கள் புதிய கோர்ஸ்கள்லாம் வந்து சேரலாம். தம்பதிகளுக்குள் இணக்கம் உண்டாகும். உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த அமாவாசையிலிருந்து என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குமோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வரக்கூடிய ஆடி மாத அமாவாசையையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் பலன்களையும் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.